நாம வணங்குற குலதெய்வம் நம்மோட உடல்ல வர்ற பத்து காரணங்கள்ங்க. ஏன் மனுஷன் மேல நாம வணங்குற குலசாமி வரணும்? என்ன காரணம்? தெய்வம் வருது அப்படின்னா ஒரு காரணகாரியம் இருக்கணும்ல, அது என்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் காரணம் என்ன? குலமக்க மேல அந்த சாமி, அந்த சாமியாடி மேல வர முதல் காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு, அந்த குல மக்களுக்கு, அந்த குலதெய்வ எல்லைக்கு ஏற்ப அனைத்து வசதிகளையும், அனைத்து வழிபாடுகளையும், அனைத்து சக்திகளையும் மேம்படுத்த, வளம் வலுப்படுத்த அந்த சாமி அந்த குலமக்க மேல வரும். சாமியாடி ஒரு விஷயத்தை செய்யறாரு அப்படின்னா அந்த தெய்வத்தோட உத்தரவு இருந்துச்சு அப்படின்னா அந்த காரியம் ஜெயிக்கும். ஏன் சாதாரண மனுஷனுக்கும் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கும் செய்யும்போது அந்த சாமி அவர் கூட நிற்கிறதுனால எதுவாக இருந்தாலும், எந்த தடையாக இருந்தாலும் அதை விலக்கி கொடுத்து அந்த காரியத்தை ஜெயிக்க கை கொடுக்கும். சரி, இது ஒண்ணு. இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் பேசுறதுக்கு உரிய வாகனமா தேகமா அந்த சாமியாடி உடல் அமையும். ஏங்க, சாமி வர்றவங்ககிட்ட தான் சாமி பேசுமா, சாமி வராதவங்ககிட்டலாம் சாமி பேசாதா அப்படின்னு கேட்கலாம். தெய்வம் அந்த அந்த பாகுபாடெல்லாம் பேசாது, எல்லாத்துட்டையும் பேசும். உண்மையா, நீதியா, நேர்மையா, சத்தியமான வழியில நிக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் சாமி பேசும். குறிப்பா குலதெய்வம் வர்ற அந்த சாமியாடிகிட்ட பேச காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வம் அந்த உடல்ல ரத்தமும் சதையும் கலந்து நின்று அந்த காரியத்தை கூட நின்று முன்னிறுத்துறதுனால நடக்கிற நிகழ்வுகளை, அதே சமயம் நடக்க போற நிகழ்வுகளை, நடந்த நிகழ்வுகளை எல்லாத்தையும் அந்த தெய்வம் கனவின் மூலமாக அந்த சாமியாடி கூட பேசும். பாரப்பா, இதானப்பா நிலைமை, நீ கலங்காத, உன் கூட நான் நிக்கிறேன்டா, துணிஞ்சு செய்யு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊக்கத்தை, ஒரு நம்பிக்கைய அந்த சாமி அந்த சாமி வர்ற அந்த குலமக்களுக்கு கொடுக்கும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தோட அனைத்து அம்சங்களும் பொருந்திய மாதிரி இருக்கிற அந்த தேகமா அந்த வாகனம் இருக்கும். காலங்காலமா தாத்தேன் பாட்டேன் முப்பாட்டேன் ஓட்டேன் அப்படின்னு அந்த வந்த சாமி அந்த கும்புல அந்த வம்சாவளி அந்த வகையறால வர காரணம் என்ன அப்படின்னா, நானு இந்த தேகத்துல நின்று எல்லா மக்களையும் காக்கணும், எல்லாருக்கும் அருள்வாக்கு சொல்லணும், எல்லா மக்களையும் வழியணைச்சு கொண்டணைச்சு நான் வரணும் அப்படிங்கிற அந்த தேகமா அந்த உடல் இருக்கிறதுனால வழி வழியா வழி வழியா அந்த சாமி அந்த குலமக்க மேல வரும். சரிங்க, இது மூணு. நாலாவது என்ன? அச்சப்படாம தைரியமா, எப்படி எத்தனை தீவினைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று சண்டையிடுற தேகமா மாத்தி கொடுக்கிற மனுஷனை மாத்தி கொடுக்கறதுக்கு சாமி உடல்ல வரும். சரிங்க, நாலு. அஞ்சாவது என்ன அப்படின்னா, தன்னை பத்தி சிந்திக்காம, தன்னை தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றாம, ஆசா பாசங்களுக்கு கட்டுப்படாம, எல்லாரும் சமம், எல்லாரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை, எல்லாரும் சரி சமமா இருக்கணுங்கிற அந்த உயரிய பெரும் குணம் கொண்ட எல்லா மக்கள்கிட்டையும் அந்த சாமி வரும். சரியா யாரெல்லாம் இருக்காங்க உண்மையா பழிபாவ செயல்ல ஈடுபடாம தெய்வத்தை மலவோல நம்பி யார் இருக்காங்க, அவங்க எல்லாத்துட்டையும் அந்த சாமி வரும். காரணம் என்ன அப்படின்னா, அதற்கு உரிய தகுதியுடைய மக்களாக அந்த குலமக்கள் இருக்கிறதுனால அந்த சாமி அவங்க மேல வரும். சரிங்க, அஞ்சாவது என்ன? அஞ்சாவது என்ன அப்படின்னா, எல்லையில ஆண் தெய்வங்களாக இருந்தாலும் பெண் தெய்வங்களாக இருந்தாலும் குலமக்களாக இருந்தாலும் அந்தந்த எல்லையில இருக்கிற அந்த பிரச்சனைகளை உடைச்சு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வலிமையான தேகமாகவும் அந்த குலமக்கள்கிட்ட இருக்கிற அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்கிறதுனால அவங்ககிட்ட சாமி வரும். அது என்னங்க அப்படின்னா, ஒரு கட்டு இருக்கு, ஐயோ கட்டு இருக்கப்பா நான் அப்படின்னு பயந்து அஞ்சு பின்னாடி ஒடுங்கி ஒடுங்கி நிக்காம, என்னடா கட்டு, என் தெய்வம் மலவோல நிக்குதப்பா, எதா இருந்தாலும் அதை உடைச்சு என் சாமி நிற்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையுடைய பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சாமி வரும். சரிங்க, ஆறாவது என்ன? ஆறாவது என்ன அப்படின்னா, குலதெய்வ எல்லையில இருக்கிற பங்காளி பெருமக்க, அதே சமயம் குலமக்க, சிறியோர்ல இருந்து பெரியோர் வரைக்கும் நம்ம வழியில ஆதியில நம்ம சாமியை எப்படி வணங்கி வந்தோம், இப்ப எப்படி வணங்கி வர்றோம் அப்படிங்கிறத அந்த சாமியாடிய கிட்ட படம் போட்டு காட்டி, எப்படி இது போன்ற நிலையில எடுத்துப்போ, தன்னுடைய முன்னோர்கள் என்னை எப்படி வணங்குனாங்க, என்னுடைய தம்ம தன்னுடைய முன்னோர்கள் எப்படி என்னைய கொண்டு செலுத்துனாங்க அப்படின்னு எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு சேரு அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுக்கறதுனால அந்த சாமி குலமக்க உடல்ல வரும். சரிங்க, ஏழாவது என்ன? ஏழாவது என்ன அப்படின்னா, தெய்வமப்பா, தெய்வம் பேசாம கிடக்கப்பா, தெய்வம் இல்லப்பா, எல்லையை விட்டு வெளியே போயிருச்சப்பா, தெய்வத்தை வணங்கினாலும் நல்லது நடக்க மாட்டுது, கெட்டதுதான் நடக்குது, இழப்புகள் நடக்குது. இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில எதுவாக இருந்தாலும் அந்த சாமியை மறுபடியும் நம்ம இந்த எல்லையில திரும்பி வர வைக்க முடியும், உணரச் செய்ய முடியும், அந்த தெய்வத்தோட சக்தியை அதிகரிக்க முடியும் அப்படின்னு மனுஷ குலமக்க யாரு பெரும் நம்பிக்கையோட இருக்காங்களோ அவங்க கிட்ட சாமி வரும். அவங்கள போன்ற அந்த தேகங்கள்ல தான் அந்த தெய்வம் ரத்தமும் சதையுமா கலந்து நின்று இருக்கிற மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற அந்த ஒரு வடிவத்தை அந்த சாமியாடிகளுக்கு கொடுக்கும். சரிங்க. எட்டு என்ன? தெய்வத்துக்கு ஏற்ப அதனுடைய படையலப்பா, தெய்வத்துக்கு ஏற்ப அதனுடைய ஆயுதங்களப்பா, தெய்வத்துக்கு ஏற்ப அதனுடைய ஆபரணங்களப்பா, தெய்வத்துக்கு ஏற்ப அதனுடைய ஆட்டம் பாட்டம் பேரோட்டம் எல்லாத்தையும் தன்னுடைய மக்க மேல நின்று பரிபூரணமா ஏத்துக்கிற சக்தியா அந்த தெய்வம் இருக்கிறதுனால அந்த குலமக்க மேல வரும். ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமியாடி மூலமாக அந்த சாமியை நாம உணர முடியும். அந்த சாமியாடி மூலமாக அந்த தெய்வத்தோட அம்சத்தை நாம உணர முடியும். அந்த சாமியாடி மூலமாக அந்த தெய்வத்தோட குணங்களை, அந்த தெய்வத்தோட அந்த செயல்பாடுகளை எல்லாத்தையும் அந்த சாமியாடிகள் மூலமா நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிற்கும், நிப்பாட்டம். அதனால குலமக்க மேல சாமி வரும். சரிங்க. ஒன்பதாவது என்ன? யாரு தவறு செய்தாலும், யாரு அநீதியின் பக்கம் நின்னாலும், அதர்மம் பக்கம் நின்னாலும், சத்தியத்துக்கு எதிராக நின்னாலும், இது தவறு, இதை செய்யக்கூடாது அப்படின்னு வெட்ட வெளிச்சமா எல்லா மக்களுக்கும் உண்மையும் நீதியும் நேர்மையுமா நிக்கிற மக்களுக்கு துணையா நின்று தவறு செய்யற இது போன்ற ஒரு சில புல்லுருவிகளை அடையாளம் காட்டி அவர்கள் செய்த தவறை அந்த இடத்துல அவர்களே திருந்துற மாதிரியான ஒரு செயல்கள்ல ஈடுபட செய்யும். யார? அந்த சாமி வர்ற அந்த சாமி ஆடிகள். ஏப்பா இது நம்ம சாமி, இது நம்ம தெய்வத்துக்கு, இது நம்ம எல்லைக்கு ஏற்காதப்பா, சேராதப்பா, அதனால நாம எல்லாம் அதை ஒண்ணு சேர்ந்து செய்யறது தப்பப்பா அப்படின்னு தவறுகளை அந்த இடத்துல செயல்படுத்தாம உண்மையான நிகழ்வுகளை மட்டுமே செயல்படுத்துற ஊக்கத்தை கொடுக்கிற குலமக்க மேல அந்த சாமி வரும். அது போன்ற குலமக்கள் மேல சாமி வர்றதுனால அந்த தெய்வ தெய்வம் என்ன கட்டளை இடுதோ அதவே அந்த இடத்துல அந்த உண்மையின் வழியில அதை செயல்படுத்துவாங்களே தவிர தவறான வழியில ஒருபோதும் போக மாட்டாங்க. சரிங்க. இது ரொம்ப பத்தாவது என்ன? உடல்ல சாமி வர காரணம் என்ன அப்படின்னா, நல்வழிப்படுத்த, மக்களுக்கு நல்வழிப்படுத்த, மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை காத்து கொடுக்க, எல்லையில இருக்க பிரச்சனைகளை காத்து கொடுக்க, உடன் தெய்வங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை காத்து கொடுக்க, அதே சமயம் தெய்வத்தை நாளுக்கு நாள், மாதத்துக்கு மாதம், வருடத்திற்கு வருடம் அந்த தெய்வ சக்தியை மேம்படுத்த, வலுப்படுத்த, அதே சமயம் எப்பேற்பட்ட ஒரு சில விஷயங்களாக இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று அந்த குலதெய்வ எல்லையையும் குல மக்களையும் இருப்பிடத்தையும் தா வீடு போல, தான் இருக்கிற இருப்பிடம் போல பாதுகாக்கிற அந்த பாதுகாப்பு கவசமாக அந்த சாமியாடிகளை உருவாக்குறதுக்கு சாமியாடிகள் மேல சாமி வரும். நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை, குலதெய்வ உடல்ல வர காரண காரியம் என்ன என்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்ச ஒரு சில தனிப்பட்ட விஷயங்களை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.